ஒவ்வொரு நாளும் மனம் பதைபதைக்கிறது. எங்கே செல்கிறது நம் தமிழகம்? முதல்வரே, இது உங்களுக்கு உறுத்தலையா? அண்ணாமலை பேட்டி. சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி ஒருவர் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில், கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அரசு பள்ளியில் 8ஆம் வகுப்பு மாணவியை ஆசிரியர்கள் மூவர் சேர்ந்து கர்ப்பமாக்கிய சம்பவம் மீண்டும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதைத் தொடர்ந்து தனியார் பள்ளியில் படிக்கும் ஒரு 4ஆம் வகுப்பு சிறுமிக்கு பள்ளியின் தாளாளர் கணவர் பாலியல் தொல்லை கொடுத்ததார். சென்னையில் ஓடும் ஆட்டோவில் இளம்பெண் ஒருவர் பாலியல் தொல்லைக்கு உள்ளான நிலையில், ஓடும் ரயிலில் கர்ப்பிணி பெண்ணுக்கு பாலியல் தொல்லை கொடுத்தது கீழே தள்ளிவிட்டது மீண்டும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த சம்பவங்களுக்கு எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட தமிழக அரசியல் கட்சித் தலைவர்கள் பலரும் கண்டனங்களை தெரிவித்து வரும் நிலையில், தற்போது பாஜக கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலையும் கண்டனம் தெரிவித்துள்ளார். இது பற்றி அவர் வெளியிட்ட அறிக்கையில் கூறப்பட்டிருப்பது: தமிழகத்தில் ஒவ்வொரு நாளும் வெளியாகும் செய்திகளை படிக்கும்போது மனம் பதைபதைக்கிறது. பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் நடைபெறாத நாளே இல்லை என்னும் அளவுக்கு நமது சமூகம் பாதுகாப்பற்றதாக மாறி வருகிறது. கிருஷ்ணகிரி அரசு பள்ளி மாணவி 3 ஆசிரியர்கள் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட செய்தி தந்த அதிர்ச்சி நீங்கும் முன்னரே இன்று ஒரு நாள் காலையில் மட்டும் மணப்பாறையில் 4ஆம் வகுப்பு மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த தனியார் பள்ளி நிர்வாகிகள், வேலூரில் ரயிலில் பயணித்த கர்ப்பிணி பெண்ணுக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்து ரயிலில் இருந்து தள்ளிவிடப்பட்ட அவலம், சேலத்தில் அரசு பள்ளி மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த உடற்கல்வி ஆசிரியர், திருப்பத்தூரில் வீடு புகுந்து ஊராட்சி துணைத் தலைவரின் மனைவி வெட்டி படுகொலை என பெண்களுக்கு எதிரான குற்றச்செயல்கள் வரிசையாகி வருகின்றன. எங்கு சென்று கொண்டிருக்கிறது நமது தமிழகம்? மன்னன் எவ்வழியோ மக்கள் அவ்வழி என்பதற்கேற்ப கையாலாகாத ஆட்சியை நடத்தி கொண்டு குற்றவாளிகள் திமுகவினராக இருந்தால் அவர்களை காப்பாற்ற அரசு எந்திரத்தை எந்த எல்லைக்கும் சென்று பயன்படுத்தும் திமுகவின் வழக்கத்தால் இன்று சமூக விரோதிகளுக்கு சட்டத்தின் மீதும் காவல்துறையின் மீதும் பயமில்லாமல் போய்விட்டது. பெரியவர்கள் முதல் சிறு குழந்தைகள் வரை பெண்களுக்கு தமிழகத்தில் பாதுகாப்பில்லை என்பது உங்களுக்கு உறுத்தவில்லையா முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களே என்று பதிவிட்டுள்ளார்.